காங்கிரஸ் குறித்த இரண்டு உண்மைகளை, வெளிவராத, அதிகம் தெரியாத, விவாதிக்கப்படாத இரண்டு உண்மைகளை அடுத்தடுத்து வெளியே விட்டிருக்கு பிஜேபி. ஆனால் அதை கண்டு கொள்ளாத காங்கி மீடியாக்கள் ராகுலின் ஆதாரமே இல்லாத ஓட்சோரி பொய்களை பரப்பிக்கிட்டு இருக்கு. சரி, அந்த இரண்டு உண்மைகள் என்னென்ன பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று pakistan யுத்தம். பங்களாதேஷ் விவகாரத்தில் India மூக்கை நுழைக்கிறது என்று India மீது போர் தொடுத்தது pakistan. டிசம்பர் மூன்றாம் தேதி இந்திய நிலைகளை தாக்கி, அதுவும் இந்திய எல்லையை தாண்டி நானூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்கும் ஆக்ரா வரை வந்து போரை துவக்கியது pakistan விமானப்படை. பதிமூன்று நாட்கள் நடந்த இந்த போரின் போது இந்திய பிரதமர் இந்திரா காந்தி.
लेकिन हम पहचानते हैं और हम जानते हैं कि उससे आज हम नहीं लड़ेंगे तो यही धक्का हमको लगेगा।
இந்திய ராணுவம் வீரத்துடன் போரிட்டு pakistan ஐ அடித்து நொறுக்கியது. தொண்ணூத்தி மூன்றாயிரம் pakistan வீரர்கள் சரணடைந்தார்கள். இந்திய ராணுவம் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உட்பட பதினைஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வரை அந்த நாட்டின் நிலப்பகுதிகளை கைப்பற்றியது. அப்புறம் பெரிய மனசு பண்ணி இந்திரா யுத்தத்தை நிப்பாட்டியதாகவும், மனிதாபிமான அடிப்படையில் சிறைபிடிக்கப்பட்ட வீரர்களை விடுதலை செஞ்சு கைப்பற்ற பகுதிகள் எல்லாம் pakistan கிட்டேயே திரும்ப கொடுத்ததாகவும், அதனால் அவர் ஒரு வீரமங்கை, அயன் லேடி என்றெல்லாம் புகழ் பாடப்பட்டு அதுவே சரித்திரம் என்று நமக்கெல்லாம் போதிக்கப்பட்டது. ஆனா இப்போதான் உண்மை வெளியே வருது. போரின் துவக்கத்தில் கலங்கி போன இந்திரா போரை நிப்பாற்ற சொல்லுங்கள் என்று அமெரிக்க அதிபருக்கு கெஞ்சல் கடிதம் எழுதிய விவகாரம் இப்பதான் வெளிச்சத்துக்கு வருது. May I request your Excellency to exercise your undoubted influence on the government of Pakistan to stop their aggressive activities against India அப்படின்னு அப்போதைய அமெரிக்க அதிபர் nixon கிட்ட கெஞ்சி கடிதம் எழுதியிருக்கிறார் இந்திரா. இது அமெரிக்க வெளியுறவுத்துறை வரலாற்றாசிரியர் அலுவலகத்தின் இணையதளத்தில் Foreign Relations of the United States nineteen sixty-nine to nineteen seventy-six Volume eleven South Asian Crisis nineteen seventy-one என்கிற காப்பக தொகுதியில் காணலாம். இந்தியாவின் பிரதமராக இருந்து கொண்டும் அமெரிக்க அதிபரை எக்ஸலன்சி என்றெல்லாம் அழைத்து கெஞ்சி இருக்கிறார் இந்த அயன் லேடி. அந்த போரில் India பெரும் வெற்றி பெற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட வீரர்களையும் கைப்பற்ற பகுதிகளையும் திரும்ப கொடுத்துச்சு இந்திரா அரசு. ஏன்? nixon ஆர்டர் போட்டிருப்பார் போல. பின்ன அமெரிக்காவின் செவன்த் பிளீட் கப்பல் படையை பே ஆஃப் பெங்காலில் நிப்பாட்டிட்டு மிரட்டினால் என்ன செய்வதா? ஒருவேளை அமெரிக்காவே நேரடியாக யுத்தத்துக்கு வந்திருந்தா இந்திரா ஓடியே ஒளிஞ்சிருப்பார் போல. ஆனா அதையெல்லாம் மறைத்து விட்டு நம்ம எல்லாம் இரும்பு மனுஷி எறும்பு மனுஷினை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க இம்புட்டு காலமா. இன்னொரு விஷயம், எப்படி இந்திய தேர்தல் ஆணையம் காந்தி ஃபேமிலிக்கு எடுப்படி வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கு என்பதை காட்டுது. லவ் செஞ்சு rajivgandhi யை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டார் soniagandhi. திருமணத்துக்கு பிறகு இந்திய பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்திலேயே குடியேறிவிட்டார்.
இந்தியன் பகு, அதாவது இந்தியாவின் மருமகள் என்று வர்ணிக்கப்பட்ட சோனியா எப்போது இந்தியராக ஆனார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாசத்துல தான். ஆனால் இவரது பேரை இந்திய குடியுரிமை பெறும் முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டே வாக்காளர் லிஸ்ட்ல சேர்த்துருச்சு இந்திய தேர்தல் ஆணையம். பின்ன பெரிய இடத்து மருமகளாச்சே, அப்புறமா அது எப்படி இந்தியர் அல்லாத சோனியாவின் பேரை சேர்க்கலாம் என்று எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பிய பின் லிஸ்ட்ல இருந்து பேரை நீக்கிடுச்சு காங்கிரஸ் காலத்து ஈஸி. ஆனாலும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதம் லிஸ்ட்ல சேர்த்து வாக்களிக்க அனுமதியும் கொடுத்திருக்கு. அதாவது அதிகாரப்பூர்வமாக சோனியா இந்தியராக அனுமதி பெறுவதற்கு மூன்று மாசத்திற்கு முன்னரே ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்துடுச்சு சோனியாவை. இந்தியராக விரும்பாமல் இத்தாலியராகவே இருந்த சோனியாவை இரண்டு முறை வாக்காளர் லிஸ்ட்ல சேர்த்து இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, எத்தனை லட்சம் இந்தியர் அல்லாத வந்தேரிகள் வாக்குகள் லிஸ்ட்ல சேர்ந்து இருக்கும்னு. ஒருவேளை அந்த அனுபவத்தை எல்லாம் வச்சு தான் இப்ப ராகுல் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கார் போல. ஆக இப்படி முக்கியமான இரண்டு விஷயங்கள் வெளிவந்தும் அதையெல்லாம் விவாதிக்காமல் இருக்குது பாருங்க காங்கு media. என்ன ஒரு பெரிய குடும்பத்து பாசம், கொடுமையில. நீங்க ஏதாவது media இதெல்லாம் விவாதிச்சு பார்த்தீங்களா? ஆனா நாங்க இதை உங்க பார்வைக்கு கொண்டு வந்துட்டோம். எங்களை பாராட்டுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.